ஒரு பையன் எப்போ பாரு தன்னை அடுத்தவங்களோட compare பண்ணிக்கிட்டே இருந்தான். எல்லாரும் என்னை விட நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சி நினச்சி அவன் எல்லா விஷயத்துலையும் அவன் கோட்டை விட்டுக்கிட்டே இருந்தான். அவனோட ஃப்ரெண்டு நல்ல பணக்காரங்களாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம். இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப அழகாக இருந்தான், இவனை மாதிரி நம்மளால் இருக்க முடியலையே, அவன் இவனை மாதிரி இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டான். இப்படி பெரிய விஷயங்கள்லேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும், ஒருத்தர் நல்லா பேசுனா இவர் மாதிரி என்னால் பேச முடியலையே, இவரை மாதிரி இருக்க முடியலையே, இப்படி ஒவ்வொன்றா compare பண்ணி compare பண்ணி compare பண்ணி தன்னை ரொம்ப சின்னதாக நினைக்க ஆரம்பிச்சிட்டான். தன்னோட பவர் என்ன அப்படிங்கிறத மறந்து போயிட்டான். அவனோட ஊருக்கு ஒரு துறவி ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட இவன் பேசும் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அவன் கேட்டான், ஐயா இதை பாருங்க, எனக்கு எல்லாரோடையும் compare பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. அடிக்கடி எனக்கு இது தோணிகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளுமே எனக்கு தோணுது, நான் எதுலேயுமே சக்ஸஸ் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எல்லாரையும் விட நான் எல்லா விதத்துலேயும் கம்மியாக இருந்து என்ன பயன், இதனால் எதுக்கு தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. கோபம் வருது, கவலை வருது, இப்படிலாம் எனக்கு மனக்குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, இதை பாருப்பா தம்பி, இதோ அந்த தென்னை மரம், இதோ பாரு மாமரம் இருக்குது. என்னைக்காவது இந்த தென்னை மரம் வந்து இந்த ஸ்வீட்டான மாம்பழம் நம்ம மரத்துலேயும் காய்ச்சிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் அதுக்கு சிரிக்கிறான். அது எப்படி, அது அது எங்கெங்கே இருக்கணுமோ, எது எது கரெக்டாக நடக்கணுமோ, இயற்கை எப்படி இருக்கோ அப்படித்தானே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறான். இதோ பாரு வாழை மரம், இந்த வாழை மரம் வந்து தென்னை மரம் இவ்வளோ ஹைட்டாக இருக்குதே, இவ்வளோ அழகான ஒரு காய் தருதே, நம்மளும் இது மாதிரி தேங்காயை கொடுத்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னு இந்த மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த பையன், அதெல்லாம் சரி வராதுங்க, வாழை மரத்தில் வாழைப்பழம் வாழைக்காய் அதுதான் பார்க்குறதுக்கே அழகு, அதுதான் நல்லாயிருக்கும். சரி இதை பாரு, இந்த குளத்துல நிறைய மீன்கள் இருக்குது, மேலே நிறைய பறவைகள் பறந்து போகுது. என்னைக்காவது இந்த மீன்கள் வந்து நாமளும் இந்த பறவைகள் மாதிரி மேலே பறந்து போனால் எப்படி இருக்கும்னு ஆசைப்படுமா இல்லை நினைக்குமா? அதை எப்படி நினைக்கும்? மீன்களுக்கு எப்போவுமே நீந்த தான் தெரியும். அதுக்கிட்ட போய் பறக்க சொன்னால் அதோட லைஃப் லாங்காக அது ட்ரை பண்ணாலும் அதால் முடியாது. ஆனால் இதை கொண்டு கடலில் விட்டால் ஒரு கடலையே ஃபுல்லாக கூட இது கடந்து வந்துடும். அந்த நீந்துறது அப்படின்றது மீன்களுக்கு இயல்பாகவே இருக்குது, அதால் எப்படி பறக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த துறவி சொல்கிறார், இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறியேப்பா, அப்போது அது ஏன் உன்னோட லைஃப்பில் நீ அதை யோசித்து பார்க்கல? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ரென்த் இருக்கும், ஒவ்வொரு விதத்தில் அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அதில் அவங்க சக்ஸஸ் ஆகிருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க கிட்ட இருந்து சில நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். நாம் அவங்கள மாதிரி இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது வரைக்கும் அவங்கள மாதிரி முன்னேற முடியாது. ஆனால் உன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு கவனி, உனக்கு என்னது நல்லா வரும் அப்படின்றத பாரு. உனக்கு எதை செய்யும்போது உனக்கு டயர்டே ஆகாமல் உன்னால் ஃபுல் எஃபர்ட் போட்டு செய்ய முடியுது, உன்னால் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுது. அது என்ன விஷயம் அப்படின்னு கண்டுபிடி. அந்த ஒரு விஷயத்தில் உன்னோட ஃபுல் ஃபோக்கஸ் ஸ்ட்ரென்த்தை நீ கொடு. உன்னால் எல்லாரையும் விட முன்னேற முடியும், சக்ஸஸ் ஆக முடியும், எல்லா விதத்துலேயும் உன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். யாரையுமே எந்த விதத்துலையுமே நீ compare பண்ணாத. ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் ஒவ்வொரு விஷயம் நம்ம கற்றுக்கலாம். ஆனால் அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. உனக்கு எது இயல்பாக வருதோ அதில் உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த் அண்ட் ஃபோக்கஸை போடு அப்படின்னு அந்த துறவி சொன்னார்.